ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், Aachi Thottam சேனல்லேருந்து பேசுகிறேன். இது என்னோடய சின்ன தோட்டங்க, மாடி தோட்டம். இந்த மாடி தோட்டம் வளர்க்கணும்னா எனக்கு ரொம்ப ஆசை. ஆனால் எங்கள் வீட்டுக்காரு அதுக்கு பெர்மிஷனே கொடுக்கல. அப்புறம் அவருக்கு தெரியாமல் தெரியாமல் ரெண்டு ரெண்டு செடியாக வாங்கி வாங்கி வச்சு மாடியில் வச்சு ஆரம்பித்தேங்க. இப்போ ஓரளவுக்கு நல்லா வளர்த்துட்டேன். அவர் இப்போ பார்த்துட்டு சந்தோஷப்படுறாரு. ஆனால் ஒன்றும் சொல்லலை, சரின்னு சொல்லிட்டாரு. இப்போ ரொம்ப சந்தோஷமாக அந்த வேலையில் இறங்கியிருக்கேன், மாடி தோட்டம் வேலையில். நான் வளர்த்த ஒவ்வொரு செடியை பற்றி உங்களுக்கு நான் காமிக்கிறேங்க. இது வந்து ஸ்வீட் கார்னுங்க. விதை போட்டது 1.5 மாதம் கூட ஆகலைங்க. எவ்வளோ பெருசாக வந்துருக்கு பார்த்தீங்களா? பனிக்கு மழைக்கு நல்லா வேகமாக வளர்ந்து வருதுங்க. இது வந்து பேபி கார்ன். இதுவும் அழகாக வளர்ந்து வந்துருச்சு. இது வந்து ரெட் கலர் கார்னுங்க. சீட்ஸு ஆன்லைனில் தான் வாங்கினேன், போட்டேன். நல்லா இது சூப்பராக வளர்ந்துருச்சுங்க. இது சாதா கார்னுங்க, சாதாரணமாக போடுற கார்ன் தான். இதுவும் நல்லா வளர்ந்து வருதுங்க. இதெல்லாம் வந்து அவரை செடிங்க. சீட்ஸ் போட்டேன், இப்போ நல்லா ஓரளவுக்கு காஞ்சிருக்கு. இந்த பூச்சி தொல்லை தான் இப்போ பனிக்காலத்தில் கொஞ்சம் ரொம்ப மோசமாக இருக்குங்க. இங்கே பாருங்கள் எப்படியெல்லாம் கடிச்சு வச்சுருக்கு பார்த்தீங்களா? இது வந்து பூ வச்சுருக்குங்க. பூ வச்சுருக்கு. இன்னும் ஒரு வாரத்தில் செடி அவரைக்காய் வந்து காய் காய்ச்சிருங்க. காய் காய்க்கவும் உங்களுக்கு நான் வீடியோவில் போடுறேங்க. இது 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 ஒரு இது 2 1 2 3 4 செடி வச்சுருக்கேங்க. அவரை செடி அவரை 4 வச்சுருக்கேன். பின்னால் ஒன்று இருக்குதுங்க. பூ பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். பூ எவ்வளோ அழகாக இருக்குது. இந்த பூ வந்து இதுக்கு நான் நிறைய உரமும் போடுறேங்க. இதுக்கு தக்காளி செடிங்க. தக்காளி செடியிலையும் பாருங்கள் எப்படி காய் காய்ச்சிருக்கு பார்த்தீங்களா? ஒரு மாதம் கூட ஆகலைங்க சீட்ஸ் போட்டு. எவ்வளோ சூப்பராக நல்லா அழகாக வந்து காய் காய்ச்சிருக்கு பார்த்தீங்களா? பூ பூத்து நல்லா காய் காய்ச்சிருக்கு. இது ஒரு தக்காளி. இது நாட்டு தக்காளிங்க. இது நாட்டு தக்காளி. இது செரி தக்காளி. தக்காளி எவ்வளோ அழகாக பூ பூத்துருக்கு பார்த்தீங்களா? இன்னும் நான் 2-4 நாளில் காய் காய்ச்சிருங்க. இது காய் காய்க்க உங்களுக்கு நான் வீடியோ எடுத்து போடுறேங்க. தக்காளி வெரைட்டிலே ஒரு 5-6 வகை வச்சுருக்கேங்க நான். அது காய் காய்ச்சின பிறகு உங்களுக்கு பார்த்தா தெரியும் உங்களுக்கு என்னென்னு. இது வந்து கத்திரிக்காய் செடிங்க. வெள்ளை கத்திரிக்காய் போடுவோம்னா அந்த கத்திரிக்காய் செடிங்க இது. இது வந்து சுண்டக்காய் செடி. சுண்டக்காய் விதை, சுண்டக்காய் செடியாக தாங்க வாங்கி வச்சேன். நல்லா வளர்ந்து வந்துருச்சு. இது ஒரு கத்திரிக்காய்ங்க. இலை எவ்வளோ பெருசாக இருக்குது பார்த்தீங்களா? என் கை நீளத்துக்கு இருக்குங்க. எவ்வளோ அழகாக இருக்குது தலை. வயலட் கலர் கத்திரிக்காங்க இது. இது ஒரு கத்திரிக்காய். இது ஒரு கத்திரிக்காய். நல்லா கத்திரிக்காய் இப்போ சீசன் போனாங்க, நல்லா வளர்ந்து வருதுங்க. இது ஒரு கத்திரிக்காய்ங்க. இலை எவ்வளோ பெருசாக இருக்குது பார்த்தீங்களா? என் கை நீளத்துக்கு இருக்குங்க. எவ்வளோ அழகாக இருக்குது தலை. வயலட் கலர் கத்திரிக்காங்க இது. இது ஒரு கத்திரிக்காய். இது ஒரு கத்திரிக்காய். நல்லா கத்திரிக்காய் இப்போ சீசன் போனாங்க, நல்லா வளர்ந்து வருதுங்க. மிளகா செடிங்க. பச்சை மிளகா செடி. இது எவ்வளோ அழகாக பூ பூத்துருக்கு பாருங்க. வெள்ளை கலர் பூ பூத்துருக்கா. சூப்பராக நல்லா வளர்ந்து வருதுங்க. நோய் தாக்குதல், எந்த வித நோய் தாக்குதலும் இல்லாமல் நல்லா அழகாக வளர்ந்து வருது.
இது வந்து பசலைக்கீரைங்க, கொடி பசலைன்னு சொல்லுவாங்க. சிகப்பு கலர் பசலை. இது நல்லா இப்போ கொடி ஏற்றி விட்டு நல்லா இழுத்து கட்டணுங்க. கொஞ்சம் இறங்கிருச்சு மழைக்கு. நல்லா இழுத்து கட்டி நாங்கள் நல்லா வளர்த்து காமிக்கணுங்க. அடுத்து இது வந்து பசலைக்கீரையில் விதைங்க. இது லிப்ஸ்டிக் மாதிரி அமுக்குனா லிப்ஸ்டிக் கலரில் வருங்க. அதுக்குரிய அந்த மாதிரி விதைங்க. இது சீட்ஸ் இது போட்டாலும் வரும். இது வந்து சிலோன் பசலைன்னு சொல்லுவாங்க. உடம்புக்கு நல்லது. அயன் சத்து ரொம்ப இருக்குது. இந்த பசலையிலையும் அயன் சத்து ரொம்ப இருக்குங்க. இது வந்து முட்டைக்கோஸ் செடிங்க. இதுவும் விதை போட்டதாங்க. விதை போட்டு வச்சுருக்கேன். நல்லா வளர்ந்து வந்துருச்சுங்க. ஊடால போட்டது எல்லாமே கீரை விதைங்க. அதே தான் இன்னொரு பேக்லேயும் போட்டிருக்கேன். இதுவும் முட்டைக்கோஸ் தான். இது சுற்றி உள்ளதும் கீரை போட்டிருக்கேங்க. இப்படி போட்டாலும் நல்லா வளருங்க. இது வந்து பச்சை பொன்னாங்கண்ணி கீரைங்க. இது எங்கள் ஊர் சைடில் எங்கிட்டலாம் கிடைக்காது. உடம்புக்கு ரொம்ப நல்லது, ஹெல்த்தியும் கூட. அதனால் இது நான் ஆன்லைனில் தாங்க வாங்கி வளர்க்குறேன். இது நல்லா எவ்வளோ ஹெல்த்தியாக நல்லா வளர்ந்து வருது பாருங்க. எங்கள் மாடி தோட்டத்தோட செடியெல்லாம் பார்த்துருப்பீங்க. மீதி உள்ள செடிகளை அடுத்த வீடியோவில் உங்களுக்கு காமிக்கிறேங்க. எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Aachi Thottam மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல்லுக்கான பட்டனை அமுக்குங்க. நன்றி, வணக்கம்.